நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 3 கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன், உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது 30 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு 50 நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் 29ஆம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் 18ஆம் தேதி வரை இந்த 50 நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா 51 நாட்கள் வரும். 50 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த 3 கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் 3 கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப நாகரிகமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷப ராசி என்பது அதிகமா இருக்கும். இதுலயுமே எப்படி இருப்பாங்க, ரொம்ப நாகரிகமான குணம் ரிஷப ராசி இருக்கும். எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா நம்ம ரிஷப ராசியை நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்ல, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்கிட்ட எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த ரிஷப ராசி தான். விடாம முயற்சி பண்ணுவாங்க எல்லா விஷயத்திலும் பாருங்க, விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே விடாம முயற்சி பண்ணி ஒரு வெற்றி அடையாம விட மாட்டாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எங்க எல்லா இடத்துக்குமா எந்த இடத்துக்குமா ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. இந்த கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசியை சொல்றாங்க. அதாவது இந்த கலைகளை ரொம்ப விரும்புவாங்க. இசை, கலை இதெல்லாம் நிறைய நாட்டம் இருக்கும் ரிஷபத்துக்கு. ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா பர்சனாலிட்டியா நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போறதுல ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னா ரிஷபம் தான். நிறைய கற்பனை இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது, கற்பனவாதி. அவர்களோட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 3 கிரக பெயர்ச்சி, உச்சமான சுக்கிரன், சனி, ராகு, 50 நாட்கள் பலன். நல்லா பாத்துங்க. இது 50 நாள் தான் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தான். ஆனா ரிஷபத்துக்கு நல்ல காலம் இருக்குது பாத்துங்க. இது 30 வருஷம் கழிச்சு இணையுது. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் உச்சம் அங்கே, நல்லா பாத்துக்கணும். சுக்கிரன் உச்சம். ஆனா இந்த 3 கிரகம் மட்டும் ஒருத்தர் ஜாதகத்துல நல்லா மட்டும் இருந்துச்சுங்களேன், ரிஷபராசி இப்ப கோடீஸ்வரன் ஆகிறத ஃபர்ஸ்ட் அலர்வார். இந்த 3 கிரகம் மட்டும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறும் பாருங்க ரிஷபத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு யோகம்னா இருக்குதுங்க உங்களுக்கு. இது கோச்சாரம் நல்லா இருக்கு, விதியில எழுதப்பட்டதா, இவருக்கு அந்த பாக்கியம் இருக்கா இல்லையா, உங்க ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கு. ஏன்னா ரிஷபராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. சனி பெயர்ச்சியிலே பிள்ளைத்தமிழ்ல எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே என்னுடைய எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குருவர்களே திருவர்களே கிடையாது. ஏன்னா இந்த எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு பாருங்க, இப்ப கோச்சார கிரகம் நல்லா இருக்குது, உங்க விதியில அது நல்லா இருக்குதா, ஃபர்ஸ்ட் ரெண்டையுமே மேட்ச் பண்ணிக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜாதகத்தை பார்த்து இது ஒரு பொது பலனா இருக்கு, உங்க விதி ஜாதகம் கம்பேர் பண்ணி பாத்துங்க. இப்ப சனி தசை புத்தி வருதா இல்ல ராகு புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த சனி ராகு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஆல்ரெடி ரிஷபராசிக்காரங்க இப்ப சுக்கிரன் வேற வக்கரமா இருந்தாருங்க. நான் சொல்றேன், ஏப்ரல் மாசம் உங்களுக்கு 28ஆம் தேதி வரை அவர் வக்ரத்துல இருக்கிறார். அப்ப வக்ரமா இருக்கும்போது என்ன பலனை கொடுப்பாருன்னா, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுத்துருவார். என்ன பண்ணாரு, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுத்துருவார். இப்ப வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், ரிஷபத்துக்கு 11ல போய் நிக்கிறாருன்னா கண்டிப்பா இங்க வேலை உத்தியோகத்துல தடை இல்லாம, வழக்கு இல்லாம, பிரச்சனை இல்லாம திடீர்னு வேலையை விட்டு நின்னுட்டாங்க, திடீர்னு ப்ரமோஷன் கொடுத்து எங்கேயாவது புடிக்கிட்டாங்க. ரிஷபராசி இந்த பிரச்சனை இருக்குது. வேலையை கொடுத்துட்டாங்க, நல்லா கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டு என்கிட்ட புடிக்கிட்டாங்க. எனக்கு நிறைய வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நான் போய் மாட்டிக்கிட்டேன். ஆனா இப்ப மாட்ட மாட்டாங்க. ஏன்னா இங்க குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் சொல்றது பிப்ரவரி மாசத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் எதுவுமே சரியா இல்ல. படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் பாருங்க, படிப்புகள் எல்லாம் வந்துச்சா நல்லா வரலையா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, என்னங்க நல்லா படிச்ச குழந்தை திடீர்னு படிக்கவே மாட்டேதுங்க, என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மன வருத்தமாவே இருக்குது, என்னதான் பண்றது எனக்கே தெரியல, ஒரு கரெக்டான ஒரு அனுகூலத்துக்கு இந்த குழந்தை படிக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்டா நிறைய கொடுத்தது யாருன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இடம் சார்ந்த வழக்குகள், கோர்ட்டு கேஸ், கண்டிப்பா கோர்ட்டு கேஸ் போகாத ஆளே இருக்க மாட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன் ஏறாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த இடமோ ஏதாச்சும் ஒரு வழக்குகளை சந்திச்சிருக்கணும் இந்த ரிஷபராசி. ஏன்னா 7ஆம் வீட்டதிபதி 12ஆம் வீட்டதிபதி 7னாவே பாருங்க, இந்த பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, ஒரு வழக்கு சார்ந்த ஒரு விஷயம், இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி உங்க அமைப்பை காட்டுது.
அப்ப இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஒரு வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியல, எல்லாமே ஓகே ஆச்சு. எங்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியுங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய ரிஷபத்துக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டா ஆமா இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் ரிஷபராசிக்காரங்க சொல்லுவாங்க. இனிமே சொல்ல மாட்டாங்க. இனிமே உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறும். பாத்துங்க, பெருங்கொண்ட பணம் இன்கம் வரப்போகுதுங்க. ஓப்பனா சொல்றேன், பெருங்கொண்ட பணம். முதல் பலனே நான் என்ன சொல்றேன், ரிஷபராசிக்கு பெருங்கொண்ட பணம் பெரிய லெவல்ல வரப்போகுது. எதனால வரப்போகுது? அங்க சனி ராகு தான் பிரம்மாண்டமே, ராகு தான் பிரம்மாண்டமே. அப்ப யார் ஜாதகத்துல ராகு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பிரம்மாண்டமான ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா சனி ராகு சுக்கிரன் மூணுமே நட்பு கிரகம். எல்லாம் பார்த்துக்கணும், இதெல்லாம் ஒரு அணியை சேர்ந்தது. சனி ராகு செவ்வாய் இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு கிரகத்தை அமைப்பை சேர்ந்தது. அப்ப மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்க போறாங்க. இப்ப வாங்க போறாங்க இடத்தை. ஆல்ரெடி வந்திருக்குமே, இடம் வந்துட்டு நீங்க வாங்க முடியாம தடுமாற்றத்தை போயிருப்பீங்களே. இடம் பூமி சார்ந்த விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும், வந்து இருக்கணும், அதுக்கான அமைப்பு இருக்குது. பொருளாதாரத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்க ராசியை பார்க்கிறாரு. சனி பார்க்க பயங்கரமா இருக்கு. ஏன்னா சனி பகவான் 9க்கும் 10க்கும் கூடியவர், நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு நல்லவர் கெட்டவர் கிடையாது. 9க்கும் 10க்கும் கூடியவர். அப்ப பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு பொருளாதாரத்துல பயங்கரமா இருக்கும் வருமானத்துல. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படின்னா அதையும் நீங்க வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. வீடோ இடமோ பூமியோ ஏதாவது வாங்கக்கூடிய யோகம்னா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுலயும் எந்த ஒரு தடையும் சொல்ல முடியாது. இப்போ எனக்கு ரொம்ப நாள் வழக்கு போய்கிட்டு இருக்குங்க, அந்த வழக்கு பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவோம்னா சரியாகும்னா கண்டிப்பா சரியாகக்கூடிய நேரம் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு வரும். அது நல்லதா அமையும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் தைரியமா எழுதுங்க. ஏதோ ஒரு அரசாங்க வேலை இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருக்குது, இதை விட்டுறக்கூடாது. இந்த 50 நாளுக்குள்ள சொல்றேன். ஏன்னா நீங்க ஒரு உயர்ந்த பதவிக்கு போகணும். அப்ப உங்க ஜாதகத்துல அரசாங்கத்துக்கு கிரகம் இருந்தா கண்டிப்பா எழுதுங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். படிப்புகள் எந்த ஒரு தடையும் இருக்காது. நினைச்ச வேலையில உட்காருவாங்க. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்க அனைத்து பேருக்கும் அங்கே ப்ரொமோஷன் இருக்கு. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். யார் வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாருமே பாத்துங்க. ரிஷபராசிக்காரங்க ஒரு பெரிய அளவு சாதிக்க போறீங்க. இது ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இப்ப வக்கரமா இருக்காரு, கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏப்ரல் மாசம் 28ஆம் தேதி வரை. ஏன்னா அவர் வக்ரமா இருக்காரு. சுக்கிரன் நல்லா இருந்தா ப்ரொமோஷன், வருமான, இன்கம் பெரிய லெவல்ல கொண்டாந்து விட்டுருவாரு, பாத்துக்கோங்க.
கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்காதவங்க இப்ப திருமணம் நடந்து நீங்க பயப்படாதீங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்புறம் திருமண யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம். ஏன்னா திருமணத்துல நிறைய பிரச்சனை, மனைவி கிட்ட உடம்புக்கு சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசி 100க்கு 100% இருந்துச்சு. கணவனுக்கு மனைவிக்கு எனக்கு மருத்துவ செலவு பண்ணாத ஆளே இல்லை. நான் பொதுமக்கள்கிட்ட ஒரு பிரச்சனை பார்த்தேன், ஒரு வழக்க பிரச்சனை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, இதெல்லாம் இருக்காது. இதுவே அவர் வக்ர நிவர்த்தியாகி பலமா இருக்காரு. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தான் என் தொழிலை ஸ்டார்ட் பண்ணா 11ஆம் இடத்துல சனி ஏறுறாரு, கண்டிப்பா ராஜயோகத்தை கொடுத்துருவாரு பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், நல்ல ஒரு யோகம் இருக்கும். இப்ப இருந்த லாட்ரி யோகத்தை ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்கலாம். 11ல சனி ராகு அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், இதை நீங்க எடுத்து பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் வரணும். மூத்த சகோதர சகோதரிகள் நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம், அடுத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவ ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில உள்ளவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்கிறார். பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் நீங்க தான். இதுலயுமே பாருங்க, தன்மானத்தை விட மாட்டீங்க. தன்னுடைய குடும்பத்து மேல உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஒருத்தர் வாக்கு கொடுத்துட்டா பின்வாங்க மாட்டீங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இருக்கும் உங்கள்கிட்ட. இனிமே பாருங்க, இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் சூப்பரா இருக்கும். ஏன் லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குன்னா, உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அந்த 50 நாளுக்குள்ள பாருங்க சூரியன் வந்து உச்சமாவார். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், சுபகாரியம், சுப செலவு எல்லாமே சூப்பரா வருது பாத்துக்கங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை குணம் இருக்கும். கலை, கற்பனை, இசை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. இனிமே வாழ்க்கையில எதுவுமே கவலைப்படாதீங்க. நீங்க ரொம்ப கவலைப்பட்டதுன்னா ரொம்ப போதும். ஏன்னா ரொம்ப கற்பனை பண்ண கற்பனை பண்ணி ரொம்ப குழப்பத்துக்கு போயிட்டீங்க. இனிமே நல்லா இருக்கும் பாருங்க உங்களுக்கு. இந்த உணவு சார்ந்த தொழிலா இருக்கட்டும், இல்ல இந்த பியூட்டி பார்லரு, அடுத்து கற்பனை சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, டீச்சிங் வேலை பாக்குறவங்க, இவங்க எல்லாமே நல்லா லைஃப் சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரிடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். எல்லாமே விடாம முயற்சி பண்ணுவீங்க. இனிமே பாருங்க, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த யோகம் பண்ணுவீங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவீங்க. போலீஸ், ராணுவத்துறை, அடுத்து இந்த கடுமையான வேலை பார்க்கக்கூடிய நபர்லாம் இந்த மிருகசீரிடம் தான். கட்டிட சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில உத்தியோகத்துல நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் நல்லா இருக்கும். ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது பாத்துக்கோங்க. வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சியால் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.